அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இருப்பேன். அடுத்து இந்த விருதை நான் யார் கையில இருந்து வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது டாக்டர் சொல்லும்போது எனக்கு இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வர்றது, உடையர் எனப்படுவது ஊக்கம். வள்ளுவனுடைய வார்த்தை, உடையர் எனப்படுவது ஊக்கம், அஃதில்லார் உடையது உடையரோ மற்றுன்னு ஒரு குறள் இருக்கும். உடையர் எனப்படுவது ஊக்கம். ஒரு மனுஷங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றது என்னவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஊக்கமா இருக்கணும் அப்படின்னு அதை சொல்லும் போதே நமக்குள்ளார அப்படி ஒரு சிலிர்ப்பு வரும். என்ன அது ஊக்கம் அப்படின்னா செயல்தான். அதுக்கு பேர் செயல், அவ்வளவுதான். நான் நிறைய இடங்கள்ல பார்த்துட்டு இருக்கேன், எதையுமே சொல்றதோட நிறுத்துறது இல்லை, அது எல்லாத்துக்கும் செயல் வடிவம். இப்படி இருக்கணும்னா அப்படிதான் இருக்கணும், இப்படி சொல்லிட்டு போறாங்கன்னா அதை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊக்கம் தான். இந்த பாப்பா வாங்கினாங்கல்ல, இந்த வெள்ளி காயின் வாங்கினாங்கல்ல, நான் ஒண்ணு வாங்கியிருக்கேன். பிரீஸ் ஹோட்டல்ல ஒரு நிகழ்வு நடந்தது, ஒரு கேள்வி கேட்டாங்க, நான் பதில் சொன்னேன், எனக்கு ஒரு பாராட்டு. நான் வச்சிருக்கேன், பீரோக்குள்ளார வச்சிருக்கேன், அடிக்கடி எடுத்து பார்ப்பேன். அவங்க போட்டோவோட இருக்கும் அந்த வெள்ளி காயின், நல்லா அழகா இருக்கும். இது மாதிரி இது வந்து நம்மளை அவங்க மட்டும் ஊக்கமா இருக்கிறது இல்ல, நம்மளையும் உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. உங்களுக்கான குரலா நான் அதை நினைச்சுக்கிறேன். நான் உடையர் எனப்படுவது ஊக்கம், அத்திலார் உடையது உடையரோ மற்றும் வேற எது இருந்தாலும் அது ஒரு பெருசா தெரியாது, ஊக்கம் இருந்தா போதும் நமக்குள்ளாரன்னு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருத்துவர், உண்மையிலே சாதனையாளர். அவங்க வந்து எல்லா விதத்திலையும் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளவங்களா, ரொம்ப அற்புதமா நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம. அவங்களோட இந்த பொன்னான நேரத்துல அவங்க இந்த இடத்துக்கு வந்து இந்த விருதை கொடுத்தது, அவங்க கையால வாங்கினது எனக்கு கிடைத்த ஒரு பேரா நான் நினைக்கிறேன். அடுத்தது இந்த விருது அப்படிங்கிறத நான் எப்படி நினைக்கிறேன் அப்படின்னா, தொடர் ஓட்டம் பார்த்திருக்கீங்களா? ரொம்ப பெருசா ஓடுவாங்க, பார்த்திருக்கீங்களா? தொடர் ஓட்டம். தொடர் ஓட்டத்துல ஓடுறவங்களுக்கு அங்கங்க ஒரு ஒரு இடத்துல நின்று குளுக்கோஸ் பாக்கெட் கொடுப்பாங்க. இடையில நின்னு நின்னு என்ன பண்ணுவாங்க? குளுக்கோஸ் பாக்கெட் கொடுப்பாங்க. எதுக்கு அந்த குளுக்கோஸ் பாக்கெட் கொடுப்பாங்க? குடிச்சிட்டு அங்கேயே படுத்துடலாம்னா எனர்ஜிக்காக குடிச்சிட்டு ஓ இன்னும் அதுக்கப்புறம் வேகமா ஓடணும், கரெக்டு தானே? வெரி குட், நல்லா அழகா சொன்னீங்க. அந்த தொடர் ஓட்டத்துல ஓடுறவங்களுக்கு இடையில குளுக்கோஸோ தண்ணியோ கொடுக்கறது எதுக்கு அப்படின்னு சொன்னா, அதை குடிச்சிட்டு இன்னும் வேகமா என்ன பண்ணணும், ஓடணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கறதா நீங்க சொல்றீங்கல்ல, அந்த குளுக்கோஸ் பாக்கெட் மாதிரி தான் நான் இந்த விருதை கருதுறேன். இன்னும் என்னுடைய ஓட்டங்களுக்கு, எங்க எல்லாருடைய ஓட்டங்களுக்கும் உங்களுடைய விருது, நீங்க கொடுக்கக்கூடிய இந்த விருது ஒரு குளுக்கோஸ் பாக்கெட்டா இதை எடுத்துக்கிட்டு இந்த விருதின் மூலமா நாங்க இன்னும் மேலும் மேலும் ஓடுவதற்கு தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். அடுத்தது, இது என்னைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா மகளிர் தின விழாவுல கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப முக்கியம் இல்லையா? மகளிர் தின விழாவுல கொடுத்துருக்காங்க. அதுவும் முக்கியமானவங்க எல்லாரும் ரொம்ப அழகா சொன்னாங்க. மகளிர் தின விழாவுல அம்மா உங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, நிறைய சொல்லிட்டாங்க, எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு செய்தி மட்டும் நான் ஞாபகப்படுத்துறேன். எதுக்காக மகளிர் தினத்தை கொண்டாடுறோம்? போராடின நாள். அவங்க அழகா சொன்னாங்க, போராடின நாள். அடுத்த தோழி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம எப்படியெல்லாம் வாழணும்னு ரொம்ப நல்லா சொன்னாங்க. இவர் தோழரும் நல்லா ரொம்ப அருமையா சொன்னாங்க. இருந்தாலும் அம்மா சொல்றது என்ன அப்படின்னா, ஐநா வந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த மகளிர் தினத்துக்கு ஒரு தீம், ஒரு கருப்பொருள் கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டும் என்ன பண்ணுவாங்க, ஒரு கருப்பொருள் கொடுப்பாங்க. அந்த வகையில 2025 மகளிர் தினத்துல இந்த ஆண்டுக்கு நமக்கு என்ன கருப்பொருள் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, செயலை துரிதப்படுத்து. ஒரு முறை வாயில சொல்லி பாருங்க,
செயலை துரிதப்படுத்து.
ஆக்சிலேட் ஆக்ஷன். ஆக்சிலேட்டர் கொடுப்போம்ல வண்டியில, ஆக்சிலேட் ஆக்ஷன், செயலை துரிதப்படுத்து அப்படின்னு ஒரு தீம் கொடுத்துருக்குறாங்க, கருப்பொருள். அதை நீங்க எல்லாரும் பெண்கள் மனசுல வச்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களா இருக்கட்டும், பெற்றோர்களா இருக்கட்டும், சாரோன் தொண்டு நிறுவனமா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நமக்கான கருப்பொருள் செயலை துரிதப்படுத்து. எந்த வேலையினாலும் கொஞ்சம் வேகமா துரிதப்படுத்தினா வெறும் வேகம் மட்டும் இல்ல, எங்க வேகத்தை கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், கொடுக்காம எங்க இருக்கணும், எல்லாம் கலந்ததுதான் அந்த துரிதப்படுத்து அப்படிங்கிறதுக்கான பொருள். அந்த வகையில நீங்க என்ன செஞ்சாலும் படிச்சா வாசிப்பு அப்படின்னா அந்த செயலை கொஞ்சம் துரிதப்படுத்தணும். வேற எங்கேயாவது வேலை வெளியில போறீங்க அப்படின்னா அந்த செயலையும் என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்தணும். நேத்து செஞ்சதை விட இன்னைக்கு செய்யறது இன்னும் கொஞ்சம் நல்லா வேகமா இருக்கணும். இன்னைக்கு செய்யறதை விட நாளைக்கு செய்யறது இன்னும் கொஞ்சம் வேகமா இருக்கணும். மற்றவர்களை அரவணைக்கிறது, எல்லா செயல்லையுமே நம்மளுடைய செயல் எப்படி இருக்கணும், துரிதப்படுத்தி கொஞ்சம் முன்னோக்கி போய்கிட்டே இருக்கணும். நமக்கான கருப்பொருள் என்ன கருப்பொருள், என்ன தீமு? செயலை துரிதப்படுத்து, ஆக்சிலேட் ஆக்ஷன். நம்மளுடைய செயலை துரிதப்படுத்தணும். எந்த வேலையை செஞ்சாலும் இதை சொல்லி பார்க்கும்போதே நம்ம என்ன பண்ணிக்கணும், இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணும். ஏன்னா துரிதப்படுத்துங்கிற ஒரு வார்த்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளார இருக்கணும். இதுதான் மகளிருக்கு ஐநா கொடுத்துருக்கக்கூடிய அந்த கருப்பொருளை நினைவூட்டலா உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆம்பளை பிள்ளைங்க நீங்க எல்லாரும் உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களோட எப்படி ஃப்ரெண்ட்லியா இருப்பீங்க, பாசமா இருப்பீங்களோ அது மாதிரி எல்லாரையும் நினைக்கணும். இது மட்டும்தான் ஆண்களை வச்சிருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் சொல்லக்கூடியது, அது பார்த்துக்கலாம் சரியா? எந்த இடத்துல இந்த விருதை நாங்க வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னா ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி கள்ளிக்குடியில வாங்கியிருக்கோம். அது ரொம்ப முக்கியம், ரொம்ப மனசுக்கு பிடித்த இடம். எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் இருந்தாலும் போதும் போதும், எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் இருந்தாலும் அம்மா மதிய உணவை சாப்பிடும்போது இந்த பக்கம் போனேன் அப்படின்னா சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு எங்கேதான் வருவேன்னா இங்கேதான் வருவேன். பிடித்த இடத்துலதான் உட்காந்து சாப்பிட்றதுக்காக சாப்பாட்டை கொண்டுட்டு வருவேன். அந்த வகையில என் மனசுக்கு ரொம்ப பிடித்த ஒரு பள்ளிக்கூடம். இந்த பள்ளியில இந்த தினத்துல இந்த விருது கிடைச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, கூடுதல் மகிழ்ச்சி. அதுக்கும் சாரோன் தொண்டு நிறுவனத்துக்கு நன்றி. அதை விட பெரிய மகிழ்ச்சி எனக்கு என்னன்னா, என்னோட சேர்ந்து இன்னும் 2 பெண்மணிகள், ஒரு சோசியல் ஒர்க்கர் சாதனையாளர்.
சுபஸ்ரீ மேம் அவங்களோடையும் அன்பு மகள் சத்யாவோடையும், சத்யா வந்து ஹெலன் சத்யா ரொம்ப பிடித்தமான ஒரு பெண். அந்த ஹெலன் விரும்பி இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்க. அவங்களோடையும் சேர்ந்து இந்த விருதை வாங்கும்போது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாமே இன்னைக்கு மனசு பூரா மகிழ்ச்சி நிரம்பி இருக்கு. எல்லாருக்குமே என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகள்.